ராமானுஜதயாபாத்திரம் ஞானவீராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழி 10வது தசகமான அங்கணெடு மதிள் அனுபவிச்சுட்டு வரோம். அதில் திருவடி லங்கைக்கு போய் சீதான்வேஷணம் பண்ணி சீதையை பார்த்துட்டு சீதையோட வார்த்தைகள்லாம் சொல்லி பெருமாள் அவசியம் வருவார், சீக்கிரமே வந்துடுவார், க்ஷமஸ்வமத் சங்கம காலமாத்திரம் அப்படின்னு நான் போய் பெருமாளை சேர்ற வரைக்கும் தான் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், அடுத்த க்ஷணம் பெருமாளை இங்கே அழைச்சின்னு வந்துடுவேன்னு நல்வார்த்தைகளை சொல்லிட்டு ராவணனால் அனுப்பப்பட்ட சேனாபதிகள், மந்திரிகள், அதே மாதிரி ராவனுடைய பிள்ளையே ஆன அக்ஷகுமாரன் இவாள் எல்லாரையும் வதம் பண்ணிட்டு இந்திரஜித் மூலமாக பிரம்மாஸ்திரத்திற்கு அகப்பட்டு அபிநயம் பண்ண ஹனுமார் ராவணன் முன்னாடி நிற்க வைக்கப்படுறார். அப்போ ராவணனுக்கு ஹிதோபதேசமெல்லாம் பண்ணி, ராவணா உன்னால் இந்த ஜகத்தையே ஒன்றும் இல்லாதபடி பண்ணிட முடியும், உனக்கு அந்த பிரபாவம் இருக்குது. ஆனால் எங்கள் பெருமாளுடைய பிரபாவம் அப்படி கிடையாது. புனரேவ ததாசிரஷ்டும் சக்தோ ராமோ மகாயசாகன்னு நீ அழித்த உலகத்தை உன்னால் அழிக்க மாத்திரம்தான் முடியும், ஆனால் பெருமாளால் அழிக்கவும் முடியும். புனரேவ ததாசிரஷ்டும்னு முன்னாடி யதாபூர்வம் அகல்பயத்துன்னு புருஷசூக்தத்தில் சொல்லியிருக்கபடி திருப்பி உள்ளது உள்ளபடியே சிருஷ்டிக்கக்கூடிய சாமர்த்தியம் எங்கள் பெருமாளுக்கு உண்டு. அதனால் சீதையை கொடுத்துடு திருப்பி அப்படின்னு சொல்லி ராவணனுக்கு அஹிதமான வார்த்தைகள், ஹிதமான வார்த்தைகள்னால் அவனுக்கு அது அஹிதமாக இருந்தது, பிடிக்காத வார்த்தைகளாக இருந்தது. உடனே இந்த தூதனை வதம் பண்ணு அப்படின்னு சொல்கிறச்சே விபீஷணன் எழுந்து, இல்லை தூதனை வதம் பண்ணக்கூடாது, தர்மசாஸ்திர நிஷித்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விபீஷணன் சொல்கிறார். உடனே லாங்கூலம், அதாவது வால் குரங்குகளுக்கு இஷ்டமான வஸ்து, அதோட வாலில் நெருப்பு வைன்னு சொல்லி உடனே திருவடி அந்த லங்கையை மொத்தம் அந்த வாலில் வச்சிருந்த அக்னியினால் லங்கையை எரிச்சார். எரிச்சிட்டு திருப்பி பெருமாள்கிட்ட வந்து கண்டேன் சீதையின்னு குதிச்சார். உடனே பெருமாள் மற்ற எல்லா வானரங்களும் சேர்ந்து தெற்கு திசைக்கு வந்து நிற்கிறா. வந்து நின்றா பெரிய சமுத்திரம். இந்த சமுத்திரத்தை என்ன பண்ணுறது? பெருமாள் சொல்கிறார், என்னால் சமுத்திரத்தை தாண்டவும் முடியும், சமுத்திரத்தில் நீந்தவும் முடியும், இல்லை சமுத்திரத்துக்கு நடுவில் அணை பண்ணவும் அணை கட்டவும் முடியும், எல்லாத்துக்கும் சர்வதா சுசமர்த்தோஸ்மி, எல்லாத்துக்கும் நான் சாமர்த்தியத்தோடு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அந்த சமயத்தில் விபீஷணன் ராவணனுக்கு நிறைய புத்தி உபதேசம் பண்ணுறார், ஹிதத்தை உபதேசம் பண்ணுறார். இல்லை எப்படியாவது நாம் சீதையை கொடுத்துடணும் ராமர்கிட்ட அப்படின்னு சொல்கிறச்சே, இல்லை நீ இந்த குலத்துக்கே ஒரு கோடரி காம்பு, நீ இங்கேருந்து கிளம்பி சத்ரு பட்சத்திலே போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி திக்காரம் பண்ணுறான் ராவணன். அப்போது விபீஷணன் தன் கையில் இருந்த கதையை மாத்திரம் எடுத்துண்டு உத்பபாத கதாபாணிகி சதுர்பிஸ் சகராட்சசைகின்னு 4 ராட்சசர்களோட சேர்ந்து பெருமாள் இருக்கிற இடத்துக்கு ஆஜகாம முகூர்த்தேன அப்படின்னு சொல்லி ஒரு முகூர்த்த காலத்துக்குள்ள அக்கறையிலேருந்து லங்கையிலேருந்து பெருமாள் இருக்கக்கூடிய சமுத்திரக்கரைக்கு வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்து சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம்னு சொல்லி, நான் வந்து விபீஷணன் ராவணனுக்கு தம்பி, எத்தனையோ உபதேசம் பண்ண ராவணனுக்கு அவன் கேட்கலை, அதனால் நான் பெருமாளை சரணாகதி பண்ணுறேன் அப்படின்னு சரணாகதி பண்ணார். உடனே பெருமாள் விபீஷணனை ஏற்றுண்டார். ஏற்றுண்ட உடனே இவனுக்கு சரணாகதி உடனே பலனை கொடுத்ததுனால பெருமாளும் ஒரு சரணாகதி சமுத்திரராஜனை பண்ணால் அந்த சமுத்திரராஜா நமக்கு உடனே வழி விடுவார் அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் சமுத்திர கரையில் சமுத்திரத்துக்கு சரணாகதி பண்ணுறார். எப்படின்னு கேட்டால், தத சாகர வேளாயாம் தர்பான் ஆஸ்தீரிய ராகவஹான்னு சொல்லி புல்லை போட்டுண்டு தர்பசயனம் 3 நாள் பெருமாள் சமுத்திரக்கரையில் தர்பத்தை போட்டுண்டு சரணாகதி பண்ணுறார் சமுத்திரத்துக்கு. அப்போது இன்றைக்கும் அந்த சேவை தர்ப சேவையில் பெருமாள் ராமனா திருப்புல்லானின்ற க்ஷேத்திரத்தில் தர்பசயன ராமனாக நமக்கு சேவை கொடுக்கிறார் பெருமாள். இன்றைக்கும் போய் சேவிக்கலாம். அதே பெருமாள் இன்னைக்கு எழுந்தருளி இருக்கார் திருப்புல்லானி இல்லைன்றது. அப்போது அந்த சமுத்திரம் வரலை, 3 நாள் ஆச்சு. உடனே பெருமாள் கோபத்தில் சாபமானே சௌமித்ரே ஷராம் ஸ்டாஷி விஷோபமானுன்னு இந்த சமுத்திரத்தை நான் வத்தடிக்கிறேன், அப்படி வத்தடித்த உடனே இந்த சமுத்திரமானது வறண்டு போயிடும். அதில் சமுத்திரம் சோஷயிஷ்யாமி பத்யாம்யாந்து பிளவங்கமாகான்னு இந்த வானரங்கள்லாம் நடந்தே போட்டோம் லங்கைக்குன்னு சொன்ன உடனே ஒரு ஆக்னேயாஸ்திரத்தை எடுத்தார். எடுத்து அபிமந்திரணம் பண்ணுறார். பண்ணி சமுத்திரத்தில் விட்ட உடனே சமுத்திரம் கொதிக்கிறது. இமய பர்வத அளவுக்கு சமுத்திர ஜலங்கள்லாம் குதிச்சு திருப்பி சமுத்திரத்திலே உழருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. ஆனால் வத்தடிக்க முடியல. இது ஏன் வத்தடிக்க முடியலன்னு சுவாமி தேசிகன் பாதுகா சாஸ்திரத்தில் காரணத்தை சொல்கிறார். ஏன் வத்தடிக்க முடியல அப்படின்னா, சம்பித்யமான தமசா சரயூபநீதைஹி சம்வர்திதஸ்தவ சுபைரபிஷேகதோயைஹி மன்யே பபூவ ஜலதிர்மணிபாதரக்ஷே ராமஸ்திரபாவக சிகாபிரசோஷணீயா. ஏன்னா பரதன் பரம பாகவதன் நந்தி கிராமத்தில் உட்காந்துண்டு பெருமாள் திருப்பாதுகைகளுக்கு அபிஷேகம் திருமஞ்சனம் பண்ணுறான். அப்படி பண்ணுறச்சே அந்த ஜலத்தை நாமளாக இருந்தால் கொண்டு வாஷ் பேசினில் கொட்டுவோம், இல்லை வேற எங்கேயாவது போய் அந்த தீர்த்த திருமஞ்சன தீர்த்தத்தை கொட்டுவோம். ஆனால் பரதன் அப்படி பண்ணலை. பரதன் அந்த திருமஞ்சன தீர்த்தங்களுக்கு வழி ஒரு கால்வாய் மாதிரி வெட்டி அந்த கால்வாயிலேருந்து அந்த ஜலங்கள்லாம் போய் சரயூ தமசா அப்படின்னு இருக்கக்கூடியதான ரெண்டு நதிகளில் போய் சேர்றது. அயோத்தியில் இருக்கிற நதிகளில் அந்த சரயூ தமசாங்கிற நதிகள் போய் சமுத்திரத்தில் கலக்கிறது. அப்படி பாதுகையினுடைய தீர்த்த பிரபாவத்தினால பெருமாளால் கூட அந்த ஆக்னேயாஸ்திரம் போட்டு அந்த சமுத்திரத்தை வத்தடிக்க முடியலை அப்படின்ற காரணத்தை சாச்சார். உடனே சமுத்திரராஜன் பயந்துன்னு வந்தான். வந்த உடனே சரணம் சரணம்னு சமுத்திரராஜன் பெருமாளை நோக்கி வந்தான். வந்த உடனே பெருமாள் பார்த்தார், இந்த மாதிரி நான் லங்கைக்கு போகணும்னு சொல்கிறச்சே, இல்லை உங்கள் கோஷ்டியிலேயே நளன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் என் மேலே கல்லை போட்டால் நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்றும் இன்றும் என்னைக்கும் உலகத்துக்கே அச்சிந்தியமாகவும் ஆச்சரியகரமாகவும் இருக்கக்கூடியதான சேத்துவை பெருமாள் அமைச்சர். 5 நாள் சேத்து கட்டினா நிர்மாணம், சேத்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அஞ்சு நாள் ஆச்சு. அதில் சமுத்திரத்தில் கல்லை போட்டு பாலம் கட்டினார் பெருமாள். குறை கடலை அடலம்பால் மருக வீது குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி. சமுத்திரம் கோஷம், இந்த சமுத்திரம் எப்பயுமே கோஷத்தோட இருக்கும், சத்தம் போட்டுட்டே இருக்கும். அந்த கடலை அந்த சமுத்திரத்தை கலக்கினார் பெருமாள். குறைகடலை அடலம்பால் அருக வீது ஆக்னேயாஸ்திரம் போட்டு அதை பயப்பட வச்சார், அதை கலங்கும்படி பண்ணார். அதுக்கப்புறம் தான் சமுத்திரராஜா வந்து சேத்து கட்டுங்கோன்னு சொன்ன உடனே குலை கட்டி அதில் லோகத்தார் எல்லாரும் அந்த சேத்துவம் தரிசனம் பண்ண மாத்திரத்தினாலே அவளுக்கு புண்ணியங்கள் ஏற்படும்படி இருக்கக்கூடியதான அப்பேற்பட்ட சேத்துவை நிர்மாணம் பண்ணி மறுகரையை அதனால் ஏறி அந்த சமுத்திரத்து பேரில் மலையெல்லாம் பாறை பாறையாக போட்டு அதை ஒரு வழி பண்ணி அந்த கரைக்கு போனார் பெருமாள் அப்படிங்கிற இந்த பெரிய சரித்திரத்தை ஒரே ஒரு வரியில் ஆழ்வார் சாதிச்சிட்டார். குறைகடலை அடலம்பால் மருக வீது குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி. மறுகரையை லங்கைக்கு இந்த வழியாகவே நடந்து போயிட்டார் பெருமாள். பெருமாள் கட்டின சேது, அதில் பெருமாள் திருப்பாதங்கள்லாம் பட்ட சேது, அந்த திருப்புல்லானிலேருந்து லங்கை வரைக்கும் இன்னி பர்யந்தம் அந்த சேத்துவை பார்த்தாலே நமக்கு புண்ணியம். நஜானே ஸ்நானஜம் பலம் அப்படின்னு சொல்லி இதை பார்த்தாலே சேத்து தரிசன மாத்திரேன, இந்த சேத்துவை சேவிக்கிற மாத்திரத்திலேயே அவ்வளவு பாபங்கள் போகிறது. நஜானே ஸ்நானஜம் பலம்னு தர்மசாஸ்திரங்களே சொல்லிடுத்து. இதில் குளிச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியல அப்படின்னு தர்மசாஸ்திரங்கள்லாம் கைவிரிக்கும்படியான நிலைமை இந்த சேத்துவுக்கு இருக்கக்கூடிய பிரபாவம். அதனால தான் சேத்து ஸ்நானம் அப்படின்னு இன்றைக்கும் நம்ம பெரியவாள்லாம் வச்சுன்னு இருக்கா. அப்படி லங்கைக்கு போய் எரிநெடுவேலரக்கரோடும் இலங்கை வேந்தன் நின்னுயிர் கொண்டு, இங்கே குரூரமான ராட்சசாள்லாம் இருந்தா அவளோட யுத்தங்கள்லாம் பண்ணி ராவணனை சம்ஹாரம் பண்ணி யுத்த காண்டத்தை ஆழ்வார் ஒரே ஒரு வரியில் சாதிச்சு முடிச்சிட்டார். எரிநடுவேல் அரக்கரோடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு, அவனுடைய பிராணனை பெருமாள் சம்ஹாரம் பண்ணார். தனக்கு தோல்வி அப்படிங்கிறது ஒன்று கிடையாதுன்னு அகம்பாவத்தோடு இருந்தவன் ராவணன். வையமெல்லாம் உடன் வணங்க வணங்கா மன்னனாய் தோன்றி அப்படின்னு தான் யாருக்கும் வணங்காதவனாகவும் வணங்கா முடியாக நின்னவன் ராவணன். தன்னை எல்லாரும் வணங்க வேண்டும் அப்படின்ற இருமாப்போடு இருந்தவன். இப்போ ஏற்பட்ட இருமாப்பு அவனுடைய உயிர் எல்லாத்தையும் பெருமாள் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு அவனை சம்ஹாரம் பண்ணி பெருமாள் லங்கை அப்படிங்கிற ராஜ்யம் அராஜகமாக இருக்கக்கூடாது, ராஜா இல்லாத இருக்கக்கூடாதுன்னு அவன் தம்பி கரசுமீந்து அவனோட தம்பியான விபீஷணனுக்கு லங்கா ராஜ்யத்தை பரிபூர்ணமாக அனுகிரகிச்சார் பெருமாள். அப்படி அனுகிரகித்த உடனே விபீஷணன் சொன்னான், இங்கேயே பெருமாள் எழுந்தருளி இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைல்ல, என்னுடைய தம்பி 14 வருஷம் கணக்கு வச்சுட்டு பஞ்சாங்கத்தெல்லாம் பார்த்துட்டு காத்துன்னு இருக்கான், நான் உடனே அங்கே அயோத்திக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே பெருமாளோட பிராட்டியை சேர்த்து வைக்கிறான் விபீஷணன். அந்த சமயத்தில் பிராட்டி பெருமாளோட சேர்ந்து வந்து நிற்கிறா. அப்போது விபீஷணா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாமேன்னு கேட்டதுக்கு, இல்லை இங்கேருந்து நான் நடந்து போகிறதுக்கே சமயம் சரியாக இருக்கும், அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே விபீஷணன் சொல்கிறான், இல்லை இல்லை இங்கே குபேரன் உடையதான புஷ்பக விமானம் இங்கே இருக்குது, ராவணன் குபேரன்ட்டேருந்து அபகரிச்சுட்டு வந்த விமானம், அது இப்போ பெருமாள் கைங்கரியத்துக்கு உபயோகப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கு அந்த புஷ்பக விமானத்தை கொடுக்குறான். உடனே வானரங்கள்லாம் பார்த்து பெருமாள் சொல்கிறார், நீங்கள் பண்ண கைங்கரியத்துக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டவன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோடனே வானரங்கள்லாம் நாங்களும் பட்டாபிஷேகத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்கிறச்சே வானரங்கள்லாம் வேறு விதமாக உங்களை பெத்தாளே கௌசல்யன்னு அந்த பாக்யவதியை நாங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு இந்த வானரங்கள்லாம் கேட்ட உடனே பெருமாள் அத்தனை வானரங்களையும் விபீஷணன் முதலான ராட்சசர்கள் அத்தனை பேரையும் புஷ்பக விமானத்தில் ஏத்திண்டு பெருமாள் கிளம்பினார். கிளம்புறச்சே ஒரு ஒரு இடத்தையும் சீதையை பார்த்து காண்பிக்கிறார். ஏன்னா சீதையோடைய துக்க கண்ணீர் பட்ட இடம், இனிமேல் சீதை குளிர்ந்த கட்டாட்சத்தை லங்கையில் அனுகிரகிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பெருமாள் ஒரு ஒரு இடத்தையும் காண்பிச்சார். லங்காம் ஈக்ஷஸ்வ வைதேகி நிர்மிதாம் விஸ்வகர்மனா அப்படின்னு சொல்லி விஸ்வகர்மாவான சிருஷ்டிக்கப்பட்ட இந்த லங்கை இனிமேல் நம்ம பாகவதனான விபீஷணனுடைய ராஜ்யத்துக்கு கீழே இருக்குது. அதனால் நீ இனிமேல் இந்த பரிபூர்ணமான கட்டாட்சத்தை நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி லங்கா மீக்ஷஸ்வ, நீ இந்த லங்கையை குளிர்ந்த கட்டாட்சி அப்படின்னு பிராட்டிக்கிட்ட பெருமாள் சொல்கிறார். ஒரு ஒரு இடமா காண்பிச்சுன்னு வரார். இந்த இடத்துல தான் ராவணனை சம்ஹாரம் பண்ண, இந்த இடத்துல தான் கும்பகர்ணனை சம்ஹாரம் பண்ண, இந்த இடத்துல தான் லங்கைக்கு வந்த புதுசில் தங்கின இடம், இதுதான் சேத்து, ஒன் நிமித்தம் கட்டின சேத்து, இதுதான் ஒரு ஒரு இடமா காண்பிச்சுன்னு இங்கே தான் நான் தர்பசயனம் பண்ணேன், இங்கே தான் சபரி பாட்டி இருந்தா அப்படின்னு ஒரு ஒரு இங்கே தான் நான் கிஷ்கிந்தையில் சுக்ரீவனன் முதல்ல சந்தித்த இடம் அப்படின்னு சொன்ன உடனே பிராட்டி பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய வானர ஸ்திரீகள் எல்லாரையும் அழைச்சிட்டு போனோம் அப்படின்னு அவளுக்கு புத்தி. ஏன்னா சீதா நாரீஜனஸ்யாஸ்ய யோகக்ஷேமம் விதாஸ்யதி அப்படின்னு அயோத்தி மக்கள்லாம் சொன்னா, அது அயோத்தி ஸ்திரீகளுக்கு மாத்திரம் இல்லை, ஸ்திரீகள் எல்லாருக்குமே பிராட்டி தான் கதி, நமக்கும் எல்லாருக்கும் பிராட்டி தான் கதி. அப்படி இருக்கக்கூடிய வானர ஸ்திரீகள் எல்லாரையும் அழைச்சிண்டு பெருமாள் பட்டாபிஷேகத்துக்காக அயோத்தியை போனான். அப்படி அயோத்தியைக்கு போய் பரதன் வரான். பரதன் கிட்ட விஷயத்தை முதல்லே சொல்லணும். இவர் அயோத்திக்கு போகாமல் பரத்வாஜர் ஆசிரமத்திலே இருந்துண்டு பரத்வாஜர் உடைய நல்வார்த்தைகளெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி போகிறார். அதுக்கு முன்னாடி திருவடியை பெருமாள் அனுப்புகிறார். ஹனுமார் அனுப்பிச்சு நான் வந்துன்னு இருக்கேன்னு போய் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே ஹனுமார் போய் பரதன்ட்ட விஷயத்தை பூர்த்தியாக என்னென்ன நடந்ததுன்னு சொல்கிறார். ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் அப்படின்னு சொல்லி பெருமாள் வரார் பெருமாள் வரார்னு பறந்து போய் பரதனை பார்க்கறதுக்கு முன்னாடியே கத்திண்டே போகிறாராம். பரதன் அக்னியை மூட்டிண்டு அந்த அக்னி பிரவேசம் பண்ணுறதுக்கு சித்தமாக இருக்கார் பரதன். அவரை அந்த எரியை கையினால் எரியை கரியாக்கினான் அப்படின்னு அந்த எரிஞ்சுன்னு இருக்கக்கூடிய அக்னியை ஹனுமார் கரியாக்கிட்டார் அப்படின்னு விஷயத்தை கம்பன் சொல்கிறார். இந்த விஷயங்களெல்லாம் சொன்னதுக்கப்புறம் பெருமாள் நேராக புஷ்பக விமானத்தில் காண்பிச்சு காண்பிச்சுட்டு வராராம். இதுதான் எங்கள் அப்பாவுடைய தலைநகரம் அப்படின்னு சொல்லி ராஜதானி பிதுர்மம அப்படின்னு சொல்லி இது எங்கள் அப்பாவுடைய ஊர் அப்படின்னு சொல்லி காண்பிக்கிறாராம். உடனே இந்த வானரங்களுக்கெல்லாம் ஒரே குஷி, அயோத்தியை பார்க்கணும் அப்படின்னு. உற்பத்திய உற்பத்திய ததிர்ஷுகுன்னு இந்த விமானத்துலேருந்து ஒன்று ஒன்றும் எம்பி எம்பி பார்க்கறது தான் அயோத்தியை. அப்படி இருக்கக்கூடிய அயோத்தியில் பெருமாள் வந்து இறங்குறார். இறங்கின உடனே பெருமாள் திருவடிகளில் பரதன் அந்த பாதுகைகளை சமர்ப்பிச்சார்.
சமர்ப்பித்து இத்தனை காலம் பாதுகைகளுடைய ராஜ்யத்தில் ஒன்று ஒன்றும் 10 பங்கு 10 மடங்கு உயர்வை சந்திச்சிருக்கு. வெல்த் வைஸு நாட்டினுடைய முன்னேற்றம் எல்லாமே 10 பங்கு வளர்ந்துருக்கு. எல்லாம் தனகோஷம் தானிய கோஷம் இத்தனையும் 10 மடங்காக உயர்ந்ததுக்கு காரணம் பெருமாளுடைய பாதுகைகள் அப்படிங்கிற விஷயத்தை விஞ்ஞாபனம் பண்ணி உடனே பெருமாள் தரிச்சுட்டு இருக்கக்கூடியதான ஜட்டை, இந்த கிருஷ்ணாஜினம், இந்த மர உரி எல்லாத்தையும் அழுக்கிறதுக்கு வந்தாளாம். வபனம் பண்ணி வைக்கிறதுக்காக நாவிதர்கள்லாம் வந்தாலும் பெருமாளுடைய ஜட்டையை சுகஹஸ்தாக சுசீக்ராஷ்சன்னு அவள் வேகமாகவும் காரியத்தை பண்ணால் பெருமாளுக்கு வலிக்காமல் அந்த ஜட்டையை களையணும் அப்படிங்கிற காரியத்தில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய இந்த நாவிதர்கள்லாம் வந்து பெருமாள் பட்டாபிஷேகத்துக்கு சித்தமாகிட்டார். சித்தமாகி யுவராஜ பட்டாபிஷேகம் பெருமாளுக்கு மாத்திரம் நடக்கிறதா இருந்தது. இப்போ நடக்கக்கூடிய பட்டாபிஷேகம் சீதையோட நடக்கிறதுங்கிறத வால்மீகிய சாச்சார் சகசீதம் நிவேசயத்து. அதுதான் ஆழ்வார் சாய்க்கிறார். திருமகளோடு நிதமர்ந்த செல்வன் தன்னை. இத்தனை நாள் பெருமாள் கஷ்டப்பட்டாரே அப்படின்னு அயோத்தியை ஜனங்கள்லாம் நினைக்கும்படி இல்லாத, ஐயோ இனிமேல் நமக்கு பெருமாளுடைய ராஜ்யம், பிராட்டியோடு சேர்ந்திருக்கக்கூடியதான பெருமாளுடைய ராஜ்யம் அப்படின்னு பிரிந்த பிரிவெல்லாம் மறக்கும்படி இனிதமர்ந்தருளிய ஐஸ்வர்யமுடையவன் தன்னை, திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் தன்னை. அந்த பெருமாளை நாம் இன்னைக்கு எங்கே சேவிக்கலாம் அப்படின்னு சேவிக்கணும்னா தில்லைநகர் திருச்சித்திரகூடம் தன்னுள். இந்த தில்லைநகர் திருச்சித்திரகூட திவ்யதேசத்தில் இருக்காரே அந்த பெருமாள், அவர்தான் முன்னொரு காலத்தில் ராமாவதாரம் பண்ணி சீதையோடு சேர்ந்து பட்டாபிஷேகம் பண்ணி கொண்ட பெருமாள் அப்படிங்கிறத சாதிச்சு அப்பேற்பட்ட எம்பெருமானை அரசமர்ந்தான் அடிசூடும் அரசையல்லால், அந்த பெருமாள் சொன்ன பிரகாரத்தில் ராஜ்யம் பண்ணக்கூடியதான அரசு தான் அரசாக என்னேன் மற்றரசு தானே. பகவத் பக்தி, சனாதன தர்மத்து மேலே ஈடுபாடு, இப்படி பெருமாள் எப்படி ராஜ்யம் நடத்தணும் அப்படின்னு கச்சித் சர்க்கத்தில் சொன்னாரோ அந்த பிரகாரம் ராஜ்யத்தை நடத்தக்கூடியதான பாகவதாள் அவா எந்த அரசு நடத்துகிறாளோ அந்த அரசு தான் அரசு, மற்ற அரசெல்லாம் அரசாக எண்ணேன் மற்ற அரசு தானே. இந்த தில்லைநகர் திருச்சித்திரக்கூடம் பெருமாள் தான் ராஜ்யம் பண்ணுறார், அவர் திருவடி தான் நமக்கு ராஜ்யம் அப்படின்னு இருக்கக்கூடிய ராஜாங்கம் தான் ராஜ்யம், மீதி எதுவும் ராஜ்யம் இல்லை அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் சொல்லி ராமாயணத்தில் பட்டாபிஷேக சர்க்கம் ஸ்ரீமத் ராமாயணம் பூர்த்தியாகிறது. இது மேலே யுத்தகாண்ட இது வரைக்கும் யுத்தகாண்டத்தோடைய சரித்திரம். இதுக்கப்புறம் உத்தரகாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதான விற்த்தாந்தத்தை அடுத்த உபன்யாசத்தில் அடுத்த பாசுரத்தில் சாதித்து பெருமாள் அடுத்தது உத்தரகாண்டத்தில் என்ன பண்ணார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சாதிக்கிறார். அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்தில். ஸ்ரீமதே ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.